வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வருடம்க்கு முடிவடைந்த மின் இணைப்பு, அதாவது தற்காலிக மின் துண்டிப்பு செய்யப்பட்ட மின் இணைப்புகளை நிரந்தர மின் துண்டிப்பாக செய்ய சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எங்கேருந்து கொடுத்துருக்காங்க, தற்காலிக மின் இணைப்புனா என்ன, ஏன் அதை வந்து பர்மனன்ட் டிஸ்மேண்டிங் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் கொடுத்து ஆள்னு கொடுத்துங்க. எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். வேறு எந்த விதமான நோக்கமும் இதில் இல்லை. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னா, டெக்னிக்கல் பிரான்ச்சு அண்ணா சாலை சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க, தலைமை அலுவலகத்திலிருந்து தான். சரி, தற்காலிக மின் துண்டிப்புனா என்னென்னா, நம்ம வந்து பழைய வீடுகள் இருக்கும், அதை நம்ம வந்து இடிச்சிட்டு புது வீடாக வந்து நம்ம கட்ட கட்டுவோம். அப்போது வந்து அதில் இருக்கிற மின் இணைப்புகள் ஒரு நாலு ஐந்து மின் இணைப்புகள் இருக்கலாம், ரெண்டு மூன்று கூட இருக்கலாம். அதில் வந்து ஒரு மின் இணைப்பு தான் நமக்கு வந்து தற்காலிக மின் இணைப்பாக தேவைப்படும். அதை தற்காலிக மின் இணைப்பாக நம்ம பயன்படுத்தி நம்ம வந்து பண்ணிகிட்ருப்போம். மீதி இருக்கிற நாலோ அல்லது மூ மூன்று சர்வீஸ் மின் இணைப்புகளோ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா தற்காலிக மின் துண்டிப்பாக செய்யறதுக்கு மின் வாரியத்தில் இடம் இருக்குது. அந்த தற்காலிக மின் துண்டிப்பு எப்போ எவ்வளோ நாள் வச்சுருக்கலாம்னா அதிகபட்சமாக ஒரு வருடங்கள் வரையிலும் இருக்கலாம், அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அந்த ஒரு வருடம் காலங்கள் வரையிலும் நீங்கள் வந்து அதுக்கு உண்டான பணத்தை கட்டிட்டீங்கன்னா அந்த மீட்டர்கள் வந்து அலுவ மின்வாரிய அலுவலகத்தில் எடுத்துன்னு போய் வச்சுக்குவாங்க. அப்புறம் நீங்கள் கட்டிட வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே மறு மின் இணைப்பு கேட்டிங்கன்னா அவங்க மறு மின் இணைப்பு கொடுத்து அந்த மீட்டரை வச்சு உங்களுக்கு மின் இணைப்பு கொடுத்துருவாங்க. ஒரு வருடத்துக்கு மேலாக அந்த மின் இணைப்பு தற்காலிக மின் துண்டிப்புலேயே இருக்குது. அதனால் வந்து அது தேவையா தேவையில்லையான்றதுனால அந்த மாதிரி மின் இணைப்புகளை வந்து நிரந்தரமாக துண்டிப்பு செய்யணும் அப்படி சொல்லிட்டு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. Temporary dismantling of service due to remodelling of premises, permanent dismantling of service in the building to be demolished instruction issued the regarding கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெம்பரரி டிஸ்மேண்டிங் பண்ணதை பர்மனெண்ட் பர்மனெண்ட் டிஸ்மேண்டிங் பண்ணுறதுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க, இது வந்து டிஎன்இஆர்சி ரூல்ஸை, பழைய ரூல்ஸை அதை கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷன்னா, அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் நான் படிக்கிறேன். In case of the L T service L T service reconnection remaining to one more than one year under temporary dismantling due to remodeling of uh, premises and uh, consumer do not come forward to the reconnection even after one year, a permanent dismantling estimate may be prepared and got sanction from the uh, competent authorized authority authority and account shall be closed with due intimation to the consumer. If the consumer approach for the connection, the normal procedure to effect new supply to regular category shall be followed as per T N E R C rules அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஒரு வருடத்துக்கு மேலே வந்து டெம்பரரி சப்ளை வச்சுருக்காங்கன்னா அவங்க இன்டிமேஷன், அந்த கன்சூமருக்கு இன்டிமேஷன் கொடுத்து அதை வந்து நீங்கள் வந்து அவங்க வேணும்னு சொன்னாங்கன்னா மறுமின் இணைப்பு வந்து கொடுத்து நம்ம வச்சிடணும் அவங்க இப்போ இடத்துல. அப்படி வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா நார்மலாக அதுக்குண்டான ப்ரொசீஜர் பிரகாரம் எஸ்டிமேட் வந்து போட்டு அதை பிடி பண்ணிவிட்டு அந்த கன்சூமருக்கு தகவல் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா டிஎன்இஆர்சி ரூல்ஸ் பிரகாரம் அப்படி சொல்லியிருக்காங்க. இது அடுத்து பியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருக்கிற சர்வீஸை ஒன் ஒரு சர்வீஸ் வந்து டெம்பரவரி சப்ளையாக வந்து மாற்றி அதுக்கு உண்டான ப்ரொசீஜர் பிரகாரம் அண்டர்டேக்கிங் ஃபார்ம் வாங்கி அதை டெம்பரரி சப்ளையாக வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கிறத வந்து நிரந்தர மின் துண்டிப்பு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. மீதியெல்லாம் இதெல்லாம் வந்து அவங்க கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் தான். வேணால் வந்து பாஸ் பண்ணி படிச்சிங்க. Normal procedure effect new service connection இதெல்லாம் ப பர்மனெண்ட்டு டிஸ்மேண்டிலிங் பண்ணிவிட்டு நியூ பில்டிங்கு நார்மல் ப்ரொசீஜர் பிரகாரம் வந்து நியூ சர்வீஸ் கனெக்ஷன் வந்து ரெகுலாரிட்டி க regular category shall be forward as per T N E R C rules பிரகாரம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் இந்த தகவல் இப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இது பயனுள்ள தகவலாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து பகிருங்கள். அவங்கள வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.